Shri Hari Om channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். தமிழ் மாதங்களில் நாலாவது மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை ஆகும். ஆடியில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டுள்ளது. ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையே சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆடியில்தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்கம் ஆரம்பிக்கும். பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. இந்து நாள்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படும். இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதி ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒரு ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாகும். ஆடி அமாவாசை நாட்களில் அதிகாலையில் எழுந்திருத்தல், சமயச் சடங்குகள், கோவில்களுக்கு செல்வது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது, தொண்டு செய்வது போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் குலதெய்வங்களை வணங்கி வழிபடுவதன் மூலம் முன்னோர்களின் சுமைகளில் இருந்து விடுபடலாம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. நமது முன்னோர்கள் அல்லது பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு செலுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நாள். இந்த நாளில் மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். பலர் தங்களது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை வேண்டி கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றனர். ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் அதன் மூலம் எதிர் எதிர்கால வெற்றி மற்றும் வளர்ச்சிக்காக அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் வழிபாடு செய்கின்றனர். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கும் சாதம் வைப்பதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்குரிய எளிய வழியாகும்.